அவுஸ்திரேலியா அரசாங்கத்தினால் இலங்கையைச் சேர்ந்த தமிழ் இளைஞன் தீமூட்டி உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த மரணத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் அவுஸ்திரேலிய அரசாங்கம் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. உண்மையிலே நடந்தது என்ன, அவுஸ்திரேலிய அரசாங்கம் தான் காரணமா என்பது தொடர்பாக தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். மனோ எனப்படுகின்ற இலங்கை தமிழர் இங்கிருந்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு குடும்பமாக நான்கு சகோதரங்களோடு கப்பல் மூலமாக அவுஸ்திரேலியா சென்றிருக்கின்றார். அங்கு தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து அவர்கள் வெளியிலே விடப்பட்டார்கள். அவர்களும் அவுஸ்திரேலியாவில் மக்களோடு மக்களாக வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் அவர்கள் புகலிட கோரிக்கை கேட்டு தொடர்ந்து போராடி வருகின்றார்கள். அதாவது தற்பொழுது மரணமடைந்த மனோ உட்பட பலரும் தங்களுக்கான புகலிட கோரிக்கைகளை வழங்குமாறு அவுஸ்திரேலிய அரசாங்கத்திடம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான புகலிட கோரிக்கையை கொடுப்பதற்கு அவுஸ்திரேலிய அரசாங்கம் மறுத்து வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் கடந்த செவ்வாய்க்கிழமை மன உளைச்சலில் இருந்த இருபத்தி மூன்று வயதான மனோ எனப்படுகின்ற இளைஞன் தனக்குத்தானே தீமூட்டி உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் தொடர்ந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எண்பது வீதம் உடல் எரிந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மனோவுக்கு அதி தீவிர சிகிச்சை வழங்கப்பட்ட போதிலும் அவர் மறுநாள் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக தமிழ் அகதிகள் பேரவை தொடர்பாக ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையிலே நான் மேல் குறிப்பிட்ட பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதனை தாண்டி அவருடன் இறுதி நேரத்தில் இருந்த ரதி எனப்படுகின்ற பெண் கூறிய தகவலையும் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் உள்நாட்டு யுத்தம் காரணமாக இலங்கையில் பாதிக்கப்பட்டு அதன் பிறகாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கப்பல் மூலமாக அங்கு சென்று பல துன்பங்களை அனுபவித்து அங்கு சென்றால் பிறகு வாழ்க்கையில் நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்துவிட்டோம், இனியாவது வாழலாம் என்கின்ற பல கனவுகளோடு இவரை போல எத்தனையோ இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறுதான் இவரும் வந்தார். ஆனால் புகலிட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவுஸ்திரேலிய அரசாங்கத்தின் மோசமான புகலிட கோரிக்கை வழங்குவது தொடர்பான தீர்மானங்கள் தான் இவ்வாறான மரணங்களுக்கு காரணமாக இருக்கின்றது. யுத்தம் நடந்த நாட்டிலிருந்து இவ்வாறு தப்பி வந்தவர்களுக்கு இந்த நாட்டில் புகலிட கோரிக்கை வழங்கப்படாமை என்பது மிக ஒரு மோசமான செயற்பாடு என்கின்ற அர்த்தத்திலே அந்த அறிக்கையில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதனை தாண்டி இன்னும் பலர் இதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் உயிரை மாய்த்துக் கொண்ட இளைஞனும் தனக்கு புகலிட கோரிக்கை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் தொடர்ந்து வாழ்ந்து வந்தார். ஒரு கட்டத்தில் மன உளைச்சலுக்கு உள்ளாகி தனக்குத்தானே தீமூட்டி உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார். நிலையில் தான் அனைவரும் கூறுகின்றார்கள், அவுஸ்திரேலிய அரசாங்கத்தின் மோசமான புகலிட கோரிக்கை வழங்குவது தொடர்பான சட்டம் தான் இந்த உயிரை எடுத்தது என்று அவர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். இதனை தாண்டி ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். இங்கிருந்து பலர் வெளிநாடுகளுக்கு செல்லுகின்றார்கள். ஆஸ்திரேலியா, கனடா, பிரித்தானியா, அமெரிக்கான்னு சொல்லி பல நாடுகளுக்கு இன்று வரை சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதேவேளை ஆஸ்திரேலிய அரசாங்கம் நாளுக்கு நாள் ஆஸ்திரேலியாவுக்கு வர வேண்டாம், ஆஸ்திரேலியாவுக்கு வர வேண்டாம், இங்கு குடியுரிமை வழங்க மாட்டோம், நீங்கள் பாதுகாப்பற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம், கடலில் அது ஆபத்தில் கூட முடியலாம் என்கின்ற வகையில் ஆஸ்திரேலிய அரசாங்கம் சார்பான பல விளம்பரங்கள் இலங்கையிலே தற்பொழுது பிரசுரிக்கப்பட்டு வருகின்றது. ஆகையால் வெளிநாடு செல்பவர்கள் இது தொடர்பாக யோசியுங்கள், சிந்தியுங்கள். இங்கிருந்து அங்கு சென்று குடியுரிமை கிடைக்கவில்லை என்று சொன்னால் உளவியல் ரீதியாக பாதிப்படையாதீர்கள். அல்லது செல்லும் முன் யோசியுங்கள். எவ்வளவு பணத்தை கொடுத்து போகின்றீர்கள், அந்த பணமும் நாளைக்கு கிடைக்காமல் போகலாம். ஆகையால் இந்த சம்பவங்கள் ஊடாக பல படிப்பினைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சட்டத்திற்கு விரோதமான வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளாதீர்கள். அது இங்கிருக்கின்ற உங்கள் சொத்துக்களையும் அளித்து நிம்மதியையும் அளித்து உங்கள் இளமை காலத்தையும் அளிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே அமையும் என்பதுதான் உண்மை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.